Sindhu Bhairavi new promo. Sneha கிட்ட பயங்கரமாக சண்டை போடுறாங்க. ஸ்னேகா, உன் மேலே நான் நிறைய நம்பிக்கை வச்சேன், ஆனால் வச்ச நம்பிக்கையை சுக்குநூறாக உடைச்சிட்டேன்றாங்க. உனக்கு ஏன் சிந்துவை பார்த்தா உனக்கு ஆகிறது இல்லையான்றாங்க. இங்கே பாரு, எல்லா விதத்துலேயும் பார்த்தா சிந்துவே ரொம்ப நல்லவன்னு தோணுது. அவன் அந்த ஒரு விஷயத்துல தான் பொய் சொல்லியிருக்காளே தவிர மற்றபடி வேற எதுவுமே பண்ணதில்லை. ஆனால் நீ இருக்கே பல விஷயங்களை பொய் சொல்லி இந்த மாதிரி கேவலமான காரியங்களை பண்ணியிருக்க. அவள் பண்ணதை விட இதுதான் ரொம்ப கேவலம்ன்றாங்க. சிவா, என்ன நீ அவளை ஏற்றுக்க ஆரம்பிச்சுட்ட, அதனால தான் இப்படி பேசிட்டு இருக்க, அப்படி கூட வச்சுக்கோ ஸ்னேகான்றாங்க. ஏன்னா நீ ஹாஸ்பிட்டலில் எல்லாம் விசாரிக்கும் போது தான் தெரிய வந்தது, நீ தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லிட்டு பேஷண்ட் எல்லாருக்கிட்டையுமே எக்ஸ்ட்ரா பணம் வாங்குற, அது இல்லாத எல்லாருடைய உயிரையும் எடுத்துட்டு அதை வந்து வேற ஒருத்தர் மேலே பழிய போடுற, இதை விட வேற கேவலம் வேற எதுவுமே இல்லை ஸ்னேகான்றாங்க. நான் உன்னை எந்த அளவுக்கு நம்பினேன் தெரியுமா? நான் நம்பினதுக்கு இப்படி ஒரு அசிங்கமான ஒரு வேலையை பண்ணியிருக்கச்சு, உன்னால என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்க எனக்கு அசிங்கமாக அருவருப்பாக இருக்கு சிவான்றாங்க. போத நிப்பாட்டு, வேற என்ன சொல்லுவாங்க, இருக்கிறத தானே சொல்ல முடியுன்றாங்க. கேவலமான ஒரு ஜென்மமா இருக்கு அப்படின்றத சொல்லிட்டு பயங்கரமா சண்டை போடுறாங்க. சிவா பேசுறதெல்லாம் கேட்டு ஸ்னேகா ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. சிவா, நீ என்ன வேணாலும் பேசு, ஆனா என்கிட்ட பேசாத மட்டும் இருக்காது. இங்க பார், என்னோட லைஃப்ல இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பே வேணாம் தானே சொல்றேன். ஃப்ரெண்ட்ஷிப்ன்ற அப்ப நம்ம லவ் பண்ணது லவ் பண்ணதை நினைச்சா எனக்கு அசிங்கமா இருக்கு ஸ்னேகா அப்படின்றாங்க. அப்ப ஸ்னேகா ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. பிரச்சனையை ஸ்னேகா எப்படி சமாளிக்க போறாங்கன்ட்டு அடுத்த வீடியோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.